காதலித்து கர்ப்பமாக்கி விட்டு உயரத்தை காரணம் காட்டி கழட்டி விட்ட காதலன் என்ன கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான் என்று காதலி கொடுத்த ஒரே ஒரு புகார். நடு ரோட்டிலேயே காதலனுக்கு மகளிர் போலீஸ் கொடுத்த மிகப்பெரிய ட்விஸ்ட். சாலையோரத்திலேயே நடந்த திருமணம். திருவண்ணாமலை அடுத்த சானந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சின்னராசு. இவரு அதே கிராமத்தை சேர்ந்த தனலட்சுமி அப்படின்ற பெண்ணை சில ஆண்டுகளா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இருவருமே காதலிச்சுட்டு வந்த நிலையில கொஞ்ச நாள்லயே தனலட்சுமி கர்ப்பமாகிருக்காங்க. சின்னராசு திருமணம் செய்து கொள்வதா தனலட்சுமி கிட்ட சொல்லிட்டு வந்த நிலையில தனலட்சுமி இப்போ ஏழு மாத கர்ப்பிணியா இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த பத்து தினங்களாகவே சின்னராசு தலைமறைவான நிலையில இருந்திருக்காரு. இருதரப்பு பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களும் இது குறித்து பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வந்திருக்காங்க. இறுதியில பொண்ணு ரொம்ப குட்டியா இருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால வேதனையோட அந்த பெண் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல சின்னராசு மேல புகார் கொடுத்தாங்க. உடனே சின்னராசுவ காவல் நிலையம் அழைத்து வந்த அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு கைதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்காங்க. இதனால பயந்து போன சின்னராசு தனலட்சுமியை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. உடனே திருவண்ணாமலை பெரியார் சிலை அருகே இருக்கிற கங்கையம்மன் கோவில் வாசல்லையே விநாயகர் சன்னதி முன்னாடியே மாலை மாத்தி தனலட்சுமிக்கு தாலியும் கட்டிருக்காரு. அந்த இடத்துலயே சின்னராசுவோட பெற்றோர் ரொம்ப மனவேதனையோட நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட தந்தை எப்படி என்னால இதெல்லாம் ஏத்துக்க முடியும், நான் எப்படி இதுக்கு மேல சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்பவே மனவேதனையோட பேசுறாரு. இதனை தொடர்ந்து இரண்டு பேரோட வீட்டாரும் அங்கிருந்து கலைந்தும் போயிருக்காங்க. காதலிச்சு திருமணம் செய்து கொள்வதா சொல்லி கர்ப்பமாக்கி விட்டு ஏமாத்திருக்கிற இளைஞர் மேல கொடுத்த ஒரே ஒரு புகார்னால சாலையோரத்திலேயே பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இளைஞர் தாலி கட்டியிருக்கிற இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.
அரசு மருத்துவமனையில் பரபரப்பு. செக்யூரிட்டியை தாக்கியதால் நோயாளியை பார்க்க வந்தவரை தாக்க திரண்ட நூறுக்கும் மேற்பட்ட பெண் செக்யூரிட்டிகள். சாலையில் உட்கார்ந்து போராட்டம். லத்தியை தட்டி மிரட்டி போராட்டத்தை கலைத்த போலீசார். என்ன நடந்தது?
கள்ளக்குறிச்சி நகரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செக்யூரிட்டியாக குழந்தைகள் நல பிரிவில் சிறுவங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த மாரியம்மாள் என்பவர் பணியாற்றி வருகிறார். அப்போது வடக்கனந்தல் கிராமத்தைச் சேர்ந்த உலக நாயகி என்பவர் தனது உறவினரை பார்க்க வந்துள்ளார். அப்போது செக்யூரிட்டி மாரியம்மாள் பார்வையாளர் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் வரக்கூடாது என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த உலக நாயகி செக்யூரிட்டி மாரியம்மாவை தாக்கியிருக்கிறார். இதனால் மற்ற செக்யூரிட்டிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து உலகநாயகி அங்கிருந்து செல்லாமல் மீண்டும் மீண்டும் செக்யூரிட்டிகளிடம் சண்டையிட்டு வந்தார். செக்யூரிட்டிகள் அவரை தாக்க முற்பட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக சாலை மறியல் போராட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி செக்யூரிட்டிகள் ஈடுபட்டதால் மேலும் பரபரப்பானது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் செக்யூரிட்டிகளை லத்தியை கொண்டு மிரட்டி போலீசார் போராட்டத்தை கலைத்தனர். இது தொடர்பான பரபரப்பான வீடியோ காட்சி இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.